வணக்கம். ஓம் நமோ நாராயணா. இன்று நாம் ராமபிரான் புகழைப் பற்றி பேச பணிக்கப்பட்டிருக்கின்றோம். இதில் விசித்திரம் என்னவென்றால், ராமபிரானை விட ராமநாமத்திற்கு மகிமை அதிகம் என்று எல்லோராலும் சொல்லப்படுகின்றது. இந்த ராம ராமநாமம் தாரக மந்திரம் என்று போற்றப்படுகிறது. தாரக மந்திரம் என்றால் பிறவி பெரு பிறவி பெருங்கடலை கடக்க உபயோகமாகும் ஒரு சாதனம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது திரு திருக்குறள். ஆகவே பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு ராமநாமம் என்பது மிக முக்கிய முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே ராமநாமத்தை ஜபித்தால் பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் மீண்டு விடலாம். இதையே கம்பர் தன்னுடைய கம்பராமாயணத்திலே நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தீயுமே, சென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராமவன் இரண்டழுத்தினாள். அதாவது நன்மையும் செல்வமும் தினந்தோறும் வரும், திண்மை அதாவது தீமையும் பாவமும் அழிந்து ஒழிந்துவிடும், பிறப்பு இறப்பு இல்லாத நிலை கிடைக்கும். இதே இதெல்லாம் எப்படி என்றால், நாம் தினந்தோறும் ராமநாமத்தை ஜபித்தால் இந்த பலன்களை நிச்சயம் நாம் அடையலாம் என்று கம்பர் அறுதியிட்டு கூறுகின்றார். இப்பொழுது நாம் ராமரை வாழ்த்தி பாடுகின்ற மங்களம் பாடு அருணாச்சல கவிராயர் இயற்றிய ராமநாடக கீர்த்தனிலிருந்து இறுதியில் ராமனை வாழ்த்தி பாடுகின்ற ஒரு பாடலை பாட இருக்கின்றோம். இதோ நான் பாடுகின்றேன். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு ஜெபமங்களம். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். மாராதி ராமனுக்கு மன்னு பரந்தாமனுக்கு ஈராறு நாமனுக்கு ரவிகுல சோமனுக்கு, மாராவி ராமனுக்கு மன்னு பரந்தாமனுக்கு ஈராறு நாமனுக்கு ரவிகுல சோமனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபம் மங்களம். கொண்டல்மணி வண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம், கோசலை குமாரனுக்கு வீரனுக்கு மங்களம், புண்டரிக தாளனுக்கு பூச்சக்கர ஆளனுக்கு தண்டு தண்டுவளத்தோழனுக்கு ஜானகி மணாளனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். பகிரண்ட நாதனுக்கு வேதனுக்கு மங்களம், பரதன மண்பனுக்கு முன்பனுக்கு மங்களம், சகல உல்லாசனுக்கு தரும் தருமந்தஹாசனுக்கு அகில விலாசனுக்கு அயோத்தியாவாசனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். கோவை மணி வாயனுக்கு மாயனுக்கு மங்களம், கோதண்ட கையனுக்கு மெய்யனுக்கு மங்களம். நவகுண சீ தவகுண சீலனுக்கு சத்திய விலாசனுக்கு தேவரனுகூலன் தேவரனுகூலனுக்கு தசரதன் பாலனுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். அப்புறம் பிறகு ஒரு ஓரிரு வரிகள் மட்டும் என்னால் பாட முடியும். ராமநாமம் வந்து மிகவும் ருசியானது என்று பத்ராச்சலம் ராமதாசர் பாடியிருக்கிறார். இதை நமது மதுரை சோமு அவர்கள் அருமையாக பாடியிருக்கிறார். அவர் இரண்டு மூன்று வரிகள் மட்டும் எனக்கு தெரியும், அதை மட்டும் பாடுகிறேன். ஓ ராமணி நாமம் எந்த ருச்சீரா, ஓ ராமணி நாமம் எந்த ருச்சீரா, ஸ்ரீராமநாமம் எந்த ருச்சீரா, ஓ ராமணி நாமம் எந்த ருச்சீரா, ఏమి రుచీరా ఏమి రుచీరా, ఓ రామణి నామం ఎంత రుచీరా. வணக்கம்.